காமாட்சி, டாக்டர் என்ன சொல்றாங்க? இப்போதைக்கு ஒன்றும் சொல்ல முடியாது, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. என்னம்மா அது, பிள்ளைய நினைச்சிட்டு நீங்க இப்படி சாப்பிடாம இருந்தா உங்க உடம்புக்கு என்ன ஆகுறது? அம்மா இந்தாம்மா, கொஞ்சமாச்சும் சாப்பிடு. டாக்டர், குமரன் எப்படி இருக்கான்? நேத்தை விட இன்னைக்கு நிலைமை கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம். அவர் இன்ஹேல் பண்ண நச்சுத்தன்மையான கேஸ் எல்லாம் வெளியேற்ற நாங்கள் மெடிசன் கொடுத்துட்டு இருக்கோம். கொஞ்சம் கிரிட்டிக்கலான கேஸ் தான். அதுவும் லங்ஸ் இன்ஃபெக்ஷன் சொல்லும்போது நம்ம அவசரப்பட முடியாது. ஆனந்தி, இந்தா டீ எடுத்துக்கோ. இல்லை அண்ணி, குமரன் சாருக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு மனசு கடந்து அடிச்சுக்கிட்டே இருக்கு. நான் தப்பு பண்ணிட்டேன் அண்ணி, நான் இங்க வந்திருக்கவே கூடாது, அங்கேயே இருந்திருக்கணும். உன் சூழ்நிலை புரியுது, ஆனா எத்தனை நாளைக்கு நீ அங்கேயே இருக்க முடியும் சொல்லு? அகிலா, டாக்டர்ஸ் வந்து பார்த்தாங்களா? என்னாச்சு? குமரன் கண்ணு முழிச்சிட்டாரா? அக்கா, இன்னும் கொஞ்சம் நேரத்துல கண்ணு முழிக்கலனா கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாருன்னு டாக்டர் சொல்றாங்கக்கா. அண்ணன் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்றாங்க. அண்ணனுக்காக நல்லா வேண்டிக்கோங்கக்கா. அதுக்கப்புறம் அங்க கடை போட முடியாதுன்னு சொன்னாங்க. அப்பவே நம்ம கடை போடல சார்னு சொல்லி நம்ம ரெண்டு பேரும் கிளம்பி வந்திருந்தா இவ்வளவு பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட்ல குமரன் சாருக்கு எதுவும் ஆயிருக்காதுல்ல. எனக்கு ஒரு கனவு வந்துச்சு, அது மறுபடியும் மறுபடியும் என் மனசுக்குள்ள வந்து போகுதுடி. அந்த கனவு வந்ததுல இருந்து மனசுக்குள்ள ஒரு மாதிரி பயமா இருக்குடி. ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா என்னால அந்த குற்ற உணர்ச்சியை தாங்கவே முடியாது. என்னாலதான் அவரு இவ்வளவு பெரிய ரிஸ்க்ல மாட்டிக்கிட்டு இருக்காரு. ஏ ஆனந்தி, உன்னை காப்பாத்துனதுக்கு அப்புறம் தான் அவர் அந்த குழந்தைய காப்பாத்துறதுக்கே போனார். அதனாலதான் அவர் இவ்வளவு பெரிய ரிஸ்க்ல மாட்டிக்கிட்டாரு. இதுல நீ என்ன பண்ண? நீ எப்படி காரணமாக முடியும்? உங்க வீட்டுல யாருக்காச்சும் உடம்பு சரியில்லையாமா? கவலைப்படாத, உன் பாரத்தெல்லாம் இங்க வச்சுட்டு நல்லா சாமி கும்பிடு. அம்மா, அவங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அதுவா, அது ஒண்ணும் இல்லம்மா, நம்ம வீட்டுல யாருக்காச்சும் உடம்பு சரியில்லாம போச்சுன்னா அது குணமாகணும்னு இங்க வேண்டிக்கிட்டு காஞ்ச மிளகாவை அரைச்சி அதை உடம்பெல்லாம் பூசிக்கிட்டு கையில தீச்சட்டி ஏந்தி கோயில் முழுக்க சுத்தி வந்து வேண்டுதல் நிறைவேறிடும்னு ஒரு நம்பிக்கைமா. நான் இந்த வேண்டுதலை பண்ண போறேன்.